மணி சீரிஸுடைய 12வது பார்ட்டு தான் இந்த வீடியோ. ஆல்ரெடி 11 வீடியோ போட்டிருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா டிவிடெண்ட், Bonus, split. ஸோ இந்த தகவலை தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். ஸோ எந்த தேதியிலிருந்துன்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 30ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 5ஆம் தேதி வரைக்கும் இந்த இடைப்பட்ட நாட்களில் எந்தெந்த கம்பெனிகள் போனஸ் தர்றாங்க, எந்தெந்த கம்பெனிகள் ஸ்ப்ளிட் தர்றாங்க, டிவிடெண்ட் தர்றாங்க அப்படிங்கிறத முழுசாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வெற்றிக்கான பாதையை சேனலை ஆதரிக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உடனுக்குடனே இந்த மாதிரி தகவல் வந்து உங்களுக்கு வந்து சேரும். ஸோ Disclaimer, எஜுகேஷனல் பர்பஸ்க்காக மட்டும்தான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். நான் வந்து ஒரு செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. வாங்க எந்த ஷேர் வந்து இப்போ ஃபஸ்ட்டு டிவிடெண்ட் தர்றாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ 30ஆம் தேதி அன்றைக்கி எக்ஸ்டேட்டாக இருக்கக்கூடிய கம்பெனி பார்த்திங்கன்னா ஏடிஎஸ் டயக்னாசிஸ்ட், இவங்க வந்து 1 ரூபா 20 பைசா தர்றாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் 4ஆம் தேதி, சரிங்களா? ஸோ அவங்க வந்து அசலையா சொல்யூஷன் இந்தியா, இவங்க வந்து ஒரு ஷேருக்கு வந்து ஃபைனல் டிவிடெண்ட்டாக 40 ரூபா தர்றாங்க. அடுத்து KPI green energy limited, so இவங்க இந்த கம்பெனி வந்து ஃபைனல் டிவிடெண்ட்டாக வந்து 20 பைசா தர்றாங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ex-date வந்து 4ஆம் தேதியாக இருக்குது, சரிங்களா? ஸோ டிவிடெண்ட் தரக்கூடிய கம்பெனிகள் இந்த ஒரு 3 கம்பெனி மட்டும்தான் இருக்குது. அடுத்தது எந்த கம்பெனி வந்து நம்மளுக்கு போனஸ் தர்றாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ கிளாசிக் எலக்ட்ரானிக்ஸ் இவங்க வந்து 5:1 அப்படிங்கிற இதில் வந்து அக்டோபர் 4ஆம் தேதி எக்ஸ்டேட்டாக சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களுமே வந்து போனஸ் டிக்ளேர் பண்ணியிருக்காங்க கிளாசிக்கல் எலக்ட்ரானிக்ஸ். அடுத்து வந்து ஷாக்கோர் லெதோஸ் அண்ட் ட்ரேடிங் அப்படிங்கிற கம்பெனி வந்து 3:1 அப்படிங்கிற வகையில் வந்து போனஸ் தர்றாங்க. ஸோ இவங்களுமே அக்டோபர் 4ஆம் தேதி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ போனஸ் இஷ்யூங்கிறது வந்து ஒரு corporate action. So share holder வந்து எக்ஸிஸ்டிங் ஷேர் ஹோல்டருக்கு வந்து அவங்க ஆல்ரெடி வச்சுருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த போனஸ் வந்து அவங்களுடைய வாலெட்டில் வந்து ஆட் ஆகிற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஸோ இது உங்களுடைய விருப்பம் மட்டுமே. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா Stock split தரக்கூடிய கம்பெனி இன்டகிரேட்டட் இண்டஸ்ட்ரியல்ஸ், இவங்க வந்து 10 ரூபாய் இருக்கக்கூடிய ஃபேஸ் வேல்யூவை வந்து 1 ரூபாயாக மாற்றுறாங்க. ஸோ இதுக்கான ex-date வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் 1ஆம் தேதியாக இருக்குது. அடுத்து Godavari power and Ispat limited வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி அவங்ககிட்ட ஃபேஸ் வேல்யூ 5 ரூபாயாக இருக்குது, அவங்க 1 ரூபாயாக மாற்றுறாங்க. ஸோ இது அக்டோபர் 4ஆம் தேதியாக இருக்குது. ஸோ அடுத்து வந்து ரியல் எக்கோ எனர்ஜி, இவங்க 10 ரூபா இருக்கக்கூடிய ஃபேஸ் வேல்யூ வந்து 2 ரூபாயாக மாற்றுறாங்க. ஸோ இதுக்குமே ex-date வந்து 4ஆம் தேதியாக இருக்குது. ஸோ Stock split வந்து இந்த 3 கம்பெனி தர்றாங்க, integrated industries, Godavari power, real eco energy. So இந்த 3 கம்பெனியுமே அவங்க ரெக்கார்ட் டேட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவை பார்த்துருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. மறக்காமல் நம்ம சேனலை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக வரவேற்கிறேன். ஸோ என்னுடைய சேனலை மோட்டிவேட் பண்ணுறதுக்கும் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஸோ எத்தனை கமெண்ட்ஸ் வருதோ அதை பொறுத்து அடுத்த வீடியோவை நான் வந்து மேக் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.